அனைத்து வகையான வியாபார பொருட்களின் இறுதி உற்பத்தி உற்பத்திகளின் பொதிகள் அல்லது உரைகள் அல்லது கொள்கலன்களில் என்ன விளங்குது? ஒரு பொருள் பெக் பண்ணிருந்தால் ரைட்டானே, அது எந்த பொருளாக இருக்கலாம், சீனியா இருக்கலாம், எது வேண்டாம், சீனி பருப்பு ஒரு பேக்கில் கட்டினால், சுற்றி கட்டினால் அவ்வளோ டீட்டெயில்ஸும் இருக்கும். இல்லை என்ன ஆக கூடுதலான சில்லறை விலை அதில் இருக்கணும். என்ன போட்டு ஸ்நாக் இது என்ன தண்ணி என்ன செஞ்சுக்கிறாங்க, பொட்டில் அடைச்சிக்கிறாங்க. அடைச்சா அந்த அவ்வளவு தகவல்களும் இந்த பொட்டில் இருக்கணும். இல்லாட்டி சட்டப்படி குற்றம், இதுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யலாம். என்னது ஆகக்கூடிய சில்லறை விலை அதில் என்ன செய்யணும், விலை அடைச்சிக்கணும். அடுத்தது என்ன, நிறை அல்லது தொகை, அதில் வெயிட் இல்லாட்டி எத்தனை பீஸ் என்று அதை சொல்லிக்கணும். அடுத்தது உற்பத்தி செய்த தியதி, மீள் பொதியிடப்பட்டிருப்பின் பொதியிடப்பட்ட தியதி, உற்பத்தி செய்த தியதிக்கான உற்பத்தி செய்த தியதி போட்டிக்கணும். அடுத்தது அதை உற்பத்தி செஞ்சு திருப்பி மீள் பொதியிடுவாங்க அதிகமாக, அதை இருந்தால் அதுவும் மென்ஷன் பண்ணிக்கணும். அடுத்தது காலாவதி தியதி அல்லது பாவனைக்கு விரைந்த கடைசி தியதி என்ன எக்ஸ்பயர் டேட் கட்டாயம் இருக்கணும். அடுத்தது பொதி அல்லது குறியீட்டு இலக்கம் இலக்கம் இது என்ன தெரியுமா இருக்கும்? பொதி அல்லது குறியீட்டு இலக்கம் பெட்ச் நம்பர்னு சொல்லுவாங்க. என்ன என்ன யாரும் இந்த சிறு பொருட்கள் உற்பத்தி செய்து மார்க்கெட்டுக்கு போறாங்க இருக்கிறீங்களா? முறுக்கு அது இது சிற்றுண்டிகள் அப்படி ஆரம்பிக்கிறீங்களா? இருந்தா சொல்லணும். அது என்னண்டா தொகுதி அல்லது குறியீட்டு இலக்கம்ண்டா. இப்போ நான் இப்போ நான் ஒரு முறுக்கு உற்பத்தி செய்கிற ஒரு தொழிலாளி, சரிதானே? அப்போ நான் இன்றைக்கு ஆயிரம் கிலோ மா, ஆயிரம் கிலோ கொச்சிக்காத்தூள் அப்படி எல்லாத்தையும் ஆயிரம் கிலோ எடுத்து இன்றைக்கு உற்பத்தி செய்து பெக் பண்ணுவேன். நான் பெக் பண்ணினா அன்று உற்பத்தி செய்த அந்த ஆயிரம் கிலோ கோதுமை ஆயிரம் கிலோ கொச்சிக்காத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து செய்வேன் தானே, தேங்காய் எண்ணெய் அப்படி எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பெட்ச் நம்பர் தான் கொடுக்கணும். ஜீரோ ஜீரோ ஒன் இல்லாட்டி இந்த விரும்பின மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு விளங்கக்கூடிய அளவு. நான் சொல்றேன் ஜீரோ ஜீரோ ஒன் கொடுக்குறோம். ரைட், ஏன் கொடுக்குறோம்டா அந்த முறுக்கை மார்க்கெட்டுக்கு போடுவோம். போட்டோன்னே இந்த முறுக்கை ஒரு பொடியன் வாங்கி சாப்பிட்டு ஆறாவது நுகர்வோன் சாப்பிட்டு அது உடலுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட ஏற்பட்டால் சரிதானே, உடனே என்ன செய்வார், ஹாஸ்பிட்டலுக்கு போவார். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நாங்கள் ரிப்போர்ட் எடுப்பாங்க, என்ன சாப்பிட்டேன்டா. அப்போ ரிப்போர்ட் வரும், ரைட் இந்த முறுக்கு சாப்பிட்டதாலான் இது ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கு. டக்குனு என்ன செய்வாங்க, பிஹெச்ஐக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த முறுக்கை கடையிலிருந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்துங்கட்டி. அப்போ என்ன செய்வாங்க அந்த பிஹெச்ஐ மார் அந்த பெட்ச் நம்பர் இந்த கடைக்கு போய் பார்ப்பாங்க, எந்த பெட்ச் நம்பர்ல முறுக்கு இருந்தண்டி சைபர் சைபர் ஒன்று என்றா அந்த சைபர் சைபர் ஒன்று எங்கெங்கெல்லாம் கிடக்கோ அந்த பெட்ச் நம்பருடைய அந்த ப்ராடக்டை மட்டும் தான் என்ன செய்வாங்க, கடையிலேருந்து அப்புறப்படுத்துவாங்க. இல்லாட்டி என்ன லொஸ்டண்டா, அவர் இவ்வளவு காலம் உற்பத்தி செய்த எல்லா முறுக்கையும் என்ன செய்யணும், அழிக்கணும். அதால தான் இந்த வியாபாரிகளின் பாதுகாப்புக்காக, அடுத்த நுகர்வோரின் பாதுகாப்புக்காக தான் இந்த பெட்ச் நம்பர் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து இறக்குமதி உற்பத்தியாளரின் பெயர், பதிவு செய்யப்பட்ட முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கம், இணையதளம். என்ன செய்யணும், உற்பத்தி செஞ்சா, சாமான உற்பத்தி செஞ்சா சகல டீட்டெயில்ஸ் மிக்கணும். அவர் உற்பத்தியாளர் ஆறு, உற்பத்தி செய்த முகவரி, அவருடைய தொலைபேசி இலக்கம், மெயில், சகல அட்ரஸும் அதில் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு ஓட்ட போட்டு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அடுத்தது இறக்குமதி செய்யப்பட்டிருப்பின் இறக்குமதி செய்யப்பட்ட நாடு, வழங்குனர் அல்லது இறக்குமதியாளர் பெயர், விலாசம், தொலைபேசி இலக்கம், இணையதளம். அதே போலதான் இறக்குமதி செஞ்சுட்டா, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சா அவருடைய சகல டீட்டெயில்ஸும் இருக்கணும். ஏனண்டா அந்த டீட்டெயில்ஸ் இல்லாட்டி அதில் பேர் என்னண்டா பிளாக் மார்க்கெட்டில் நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படின்னா டெக்ஸ் கட்டாமல் இல்லீகலாக வந்திருக்கு. அதுக்கு எதிராக மார்க்கெட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். செக்ஷன் டென்ல ஆ அந்த அவ்வளோ டீட்டெயில்ஸும் என்ன வேணும். ஒரு பேக்கெட் பண்ணியிருந்தா ஒரு போட்டில் எது இருந்தாலும் சரி, சீனி என்றாலும் சரி, கடையில் சீனி சும்மா சுற்றி வைப்பாங்க தெரியுமா, பேக்கில் போட்டு கட்டி கட்டினா இவ்வளோ டீட்டெயில்ஸ் முடிக்கணும். இல்லாட்டி அதுக்கு எதிராக வழக்கு எழுதலாம்.